Hi M S channel YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலில் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப thanks. Welcome to my channel. புதுசாக யாராவது நீங்கள் வீடியோ பார்த்துருந்தா மறக்காமல் எங்களோட சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவலும் சரி, ஏற்கனவே கொடுத்த தகவலும் சரி உங்களை ரீச் அடையும். நாங்கள் நிறையா புது புது அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆன்லைன் ஜாப் ஆகட்டும், இல்லை ஜாப் நோட்டிஃபிகேஷன் ஆகட்டும், இல்லை இன்ஃபர்மேஷன் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கும் உங்களோட நண்பர்களுக்கும் யூஸ் ஆகணுங்கிற மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் ஒரு முக்கியமான ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரவில் நன்றாக தூக்கம் வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? தூக்கம் அப்படிங்கிறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லைங்க. படுத்தோன்னு தூங்குறதெல்லாம் வந்து பெரிய கலை. இன்றைக்கி எல்லாருனாலையும் அதெல்லாம் முடியாது. குழந்தைங்கனால மட்டும்தான் முடியும். பட் நம்மளால் முடியணும், நம்மளாலேயும் முடியும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? தூங்கலை அப்படின்னா அடுத்த நாள் பொழுது உங்களுக்கு இருட்டாகத்தான் இருக்கும். பொதுவாக ஒருவருக்கு நல்ல தூக்கம் இருந்தால் தான் அடுத்த நாள் நல்ல வேலை செய்ய முடியும். ஸோ அடுத்த நாள் அவங்க வேலை செஞ்சு டயர்டானால் தான் அன்றைக்கி நைட் அவங்க தூங்க முடியும். இப்படி ரொட்டீனாக நம்ம தூக்கம் கொண்டு வந்து நம்ம உடம்புல கலந்தால் தான் நம்மளோட ஆயுள் கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். நமக்கு சரியான தூக்கம் இல்லை என்றால் நம்மளுடைய அடுத்த நாள் வேலைகளை சரியாக செய்ய முடியாது. இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் நம்ம ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஆறு டு எட்டு மணி நேரம் தூங்கி இருக்கணும். பிறந்த குழந்தைகளாக இருந்தால் பத்து டு பதினஞ்சு மணி நேரம் தூங்கலாம். அவங்களே வந்து ஸ்கூலு காலேஜு வேலைன்னு போகிறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த பத்து மணி நேரத்துலேருந்து பதினஞ்சு மணி நேரங்கிறதுலேருந்து பதிமூணு பத்து எட்டு ஆறுன்னு ஆவரேஜில் பேலன்ஸ் பண்ணி அவங்களும் ஆறு டு எட்டு மணி நேரத்துக்கு வந்து ரீச் ஆவாங்க. பட் எல்லாருக்கும் பேசிக்காக ஆறு டு எட்டு மணி நேரங்கிற தூக்கம் இன்றியமையாத ஒன்று. சப்போஸ் நம்ம அந்த மாதிரி தூங்கலை, நம்மளால் தூங்க முடியல அப்படின்னா அதற்கு காரணம் வேறு யாரும் இல்லை, நீங்கள் தான். உங்கள் உடம்ப நீங்கள் தான் வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகணும். ஸோ அதுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் கொடுக்குறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் தூங்க முடியும். பட் நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே எளிமையாக செய்யக்கூடிய விஷயந்தான். அது நீங்கள் செய்ய முடியுமா இல்லையாங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பலருக்கும் இப்போல்லாம் பல பேர் சொல்கிற ஒரே ஒரு பிரச்சனை, டாக்டர்கிட்ட சொன்னாலும் சரி ஃப்ரெண்டுகிட்ட சொன்னாலும் சரிமா, நேற்றெல்லாம் நான் நைட்டு தூங்கவே இல்லை, ஒரு வாரமாக எனக்கு தூக்கம் இல்லை, இப்போல்லாம் படுத்தா எனக்கு தூக்கமே வரதில்லை. இதுக்கெல்லாம் வந்து காரணம் எனக்கு தெரிஞ்ச ஒன்று இருக்குது. என்ன தெரியுங்களா? ஒன்று வந்து எதிர்காலத்தை நினச்சி பயக்கிறது, இன்னொன்று யாராச்சும் பணம் வாங்கியிருப்போம், இல்லை பணம் வேணும், அடுத்த நாள் ரொட்டேஷன், அடுத்த நாள் பிரச்சனை, இப்படியெல்லாம் மனசை போட்டு உழப்பி அந்த மனசை வந்து கன்ஃபியூஸ் பண்ணோம்னா மனசு கன்ஃபியூஸ் ஆனால் மூளை கன்ஃபியூஸ் ஆகும். ஃபார்முலா பறந்துக்குங்க, மனசை நீங்கள் தெளிவாக வைக்கலினா மூளை தெளிவாக இருக்காது. ஸோ நீங்கள் இப்படியெல்லாம் தேவையில்லாத சிந்தனைகளை உள்ளே கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தூங்க முடியாது. அடுத்த நாளும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் கெட்டு போயிடும்.
இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருந்தாலும் இரவில் தூக்கம் வராமல் இருப்பதற்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது என்னென்னா, நம்மளோட உடம்புல நிறைய organs இருக்குது. அதில் வந்து முக்கியமான ஒரு organs என்ன தெரியுங்களா? மெலடோன் அப்படிங்கிற organs. இது எப்போ வேலை செய்யும்னா, நம்ம இருட்டான ஒரு ரூமுக்குள்ளே இருந்தால் அந்த மெலடோன் வேலை செய்ய ஆரம்பிக்கும். பர்டிகுலராக இது நைட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு organs. அதனால தான் சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு அறையில் படுக்கிறப்போ ஒரு ஆஃப் லைட் எரியணும், இல்லை ஒரு இருட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு தூக்கம் வரும். ஒரு சிலருக்கு லைட்டு போட்டாலும் தூங்குவாங்க, பட் அது ஃபார்முலா இல்லை. ரெகுலராக நம்ம ஒரு ஆஃப் லைட்டில் தூங்கினோம்னா நல்ல தூக்கம் வரும். இந்த organs வேலை செய்யறதுக்கு ஒரு இருட்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஏற்படுத்தினால்தான் இந்த organs வேலை செய்யும். இந்த மெலடான் organs சரியான முறையில் நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கலைன்னா நம்மளோட தூக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு இந்த ஆர்கன்ஸும் வேலை செய்யாமல் போயிடும். இரவில் நீங்கள் நன்றாக தூங்கணும்னா ஃபஸ்ட்டு நம்ம செய்யக்கூடிய வேலை நைட்டு சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த சாப்பிட்ற நேரத்தை படுக்க போகிறதுக்கு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கணும். ஒரு ஒரு பர்சன் வந்து லெவன் ஓ கிளாக் தூங்க போகிறாருன்னா அட்லீஸ்ட் செவன் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக்கில் ஒரு ஃபுட்டு எடுத்துருக்கணும். ஸோ அப்போ தான் அந்த ஃபுட்டு பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக ஒரு பெட்டுக்கு போய் படுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதே பதினோரு மணிக்கு படுக்கிறதுக்கு பத்தரைக்கு சாப்பிட்டீங்கன்னா உடனே படுத்திங்கன்னா டைஜஸ்ட் பவரும் கன்ஃபியூஸ் ஆகி இந்த ஆர்கன்ஸும் வேலை செய்யாமல் மொத்தமாகவே டோட்டலாகவே உங்களால் தூங்க முடியாது. ஆழ்ந்த தூக்கத்துக்கு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ சாப்பாட்டில் கவனம் செலுத்துங்க. இரவில் சரியான நேரத்தில் ஃபுட் எடுத்துக்குங்க. ரெகுலராக எடுத்துக்கணும். எப்பாவது ஒரு நாள் நம்ம முடியல, ஃபங்க்ஷன் போட்டு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அது பிரச்சனை இல்லை. பட் ரெகுலராக நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நம்ம நைட்டு ஃபுட் எடுக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துக்கணும். நீங்கள் எவ்வளோ பிஸியாக வேணாலும் இருங்க, எவ்வளோ வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள், எங்கே வேணாலும் போங்க. ஆனால் நம்ம இது எத்தனைக்கும் முக்கியமாக பேஸாக இருக்கிறது நம்ம உடம்பு. ஸோ நம்ம உடம்பை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனால் தான் அடுத்த நாள் நம்ம வேலை செய்ய முடியுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து இரவில் தவிர்க்கக்கூடிய செயல்கள். தூங்க போகிறதுக்கு டூ ஹவர்ஸ் முன்னாடி, அட்லீஸ்ட் ஒன் ஹவர் முன்னாடி mobile நோண்டுறது, செல் நோண்டுற mobile நோண்டுறது, இல்லை TV பார்க்குறதோ இல்லை சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதோ கொஞ்சம் நிறுத்திடுங்க. ரொம்ப அத்தியாவசியம், ரொம்ப முடியல என்னால் பண்ணியே ஆகணுங்கிறவங்க பண்ணுங்கள். பட் பேசிக்காக இந்த விஷயங்களை நீங்கள் குறைச்சாதான் உங்களால் தூங்க முடியும். நான் இல்லை எனக்கு இந்த பிரச்சனை, இதை முடித்தாதான் நான் அடுத்த நாள் ஒர்க் பண்ண முடியுங்கிறவங்க பண்ணுங்கள். பட் அன்றைக்கி ஒரு நாள் அது வேறு வழியெல்லாம் முடிச்சு தான் ஆகணும் அப்படின்னா பரவாயில்ல. இதுவே ரெகுலர் ரொட்டீனாக ஒர்க்காக வச்சுட்டா உங்களால் தூங்க முடியாது. அந்த organs சுரக்கிற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்து மூளை செயல்பாட்டை மாற்றி விடும். அடுத்து இந்த ரெண்டை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. நைட் எப்போவுமே மா மார்னிங்கும் சரி ஈவினிங்கும் சரி நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் குளிச்சிட்டிங்க அப்படின்னா, குளிர்ந்த நீரில் குளிச்சிட்டிங்கன்னா அது உங்களுக்கும் நல்லது, ஈவினிங் குளிக்கிறது மற்றவங்களுக்கும் நல்லது. இப்படி நீங்கள் குளிக்கிறப்ப என்னன்னா உடல் புத்துணர்ச்சி பெற்று மனசு ரிலாக்ஸ் ஆகி ஆட்டோமேட்டிக்காக பாடி வந்து தூங்குறதுக்கான வழியை வகுத்துரும். முடிஞ்ச வரைக்கும் நைட்டில் ஈவினிங் டயத்தில் குளிக்கிறது ஒரு நல்ல செயல். உடம்பு சரியில்லை, இது எங்களுக்கு பழக்கம் இல்லைங்கிறவங்க அது கம்பல் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ஆல்ரெடி ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். அடுத்து இன்னொரு விஷயம், நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இசை, அதாவது மியூசிக் கேட்குறது ஒரு நல்ல பழக்கமாக வச்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. மியூசிக்னால் ஒன்லி விஷுவல் கிடையாது, ஆடியோ மட்டும்தான். அந்த ஆடியோ நீங்கள் கேட்குறப்ப உங்களுக்கு பிடிச்ச இனிமையான பாடல்களை கேட்குறப்ப உங்கள் மனசு ரிலாக்ஸ் ஆகி அந்த organs க்கு வந்து சுரக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த மெலடோன் organs. அப்போ மனசு ரிலாக்ஸ் ஆகிறப்ப மனசு புத்துணர்ச்சியாகி நீங்கள் தூக்கங்கிற அந்த நிலைமைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இரவில் தூங்குவதற்கு ஒரு நல்ல வழிமுறை. நீங்கள் நைட்டில் தூங்கலை, ஒரு ஆறு மணி நேரம் கூட உங்களால் தூங்க முடியல அப்படின்னா உங்கள் மனசில் அவ்வளவு கன்ஃபியூஷன் இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருங்க. கூடிய விரைவில் நீங்கள் அந்த தூக்கத்தை இழந்துட்டீங்கன்னா அடுத்த நாள் வாழ்க்கை ரொட்டீன் எல்லாமே மாறும், மூளை செயல்பாடு மாறும், அந்த organs சுரக்கிறது நிற்கும். அடுத்து நோய் வரக்கான அறிகுறிகள் தொடங்க ஆரம்பிக்கும். என்றைக்கு நம்ம தூக்கம் குறையுதோ அன்றைக்கி நம்ம ஆயில் குறைஞ்சிரும். கவனமாக சாப்பிட்றதாகட்டும், தண்ணி குடிக்கிறதாகட்டும், இல்லை இந்த TV பார்க்குறது, mobile எல்லாமே உங்களோட கண்ட்ரோல். இது யாரும் உங்ககிட்ட வந்து இதை முடி இதை பண்ணாதேன்னுலாம் யாரும் ஆர்குமெண்ட் பண்ண வரல. நீங்கள் உங்கள் உடம்பை எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக பார்த்துக்கிறீங்களோ அந்த உடம்பு உங்களை நல்லபடியாக பார்த்துக்கும். முதல்ல உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்கிட்டா தான் மற்றவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியும். ஸோ தூக்கம் என்பது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்றைக்கெல்லாம் படுத்தோன்னே தூங்குறவர் தான் உண்மையாகவே ஆரோக்கியமான மனிதர் அப்படிங்கிறாங்க. நம்மளும் அந்த மாதிரி ஆரோக்கியமான மனிதராக இருக்க வேண்டும். இப்போ நான் சொன்ன இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் தூக்கம் இல்லாத ஒரு பிரச்சனை கண்டிப்பாக கூடிய விரைவில் விடைபெறும் என வாழ்த்துகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களுக்கும் தான். தூக்கம் இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களால தூங்க முடியும். தூங்கினா மட்டும்தான் நோய் குறையும். ஸோ மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.